அதனால் இந்த உலகாயதம் என்கின்ற சமயத்தாரை பற்றி நாம பார்க்க தொடங்குகின்றோம். நூலை தொடங்கி இன்னைக்கே பாயிரத்தையும் தொடங்கி இன்னைக்கே நூலுக்குள்ளே நம்ம சென்றிருக்கிறோம். அற்புதமான சாதனை தான் இது. இந்த உலகாயதவாதம் என்பது என்னன்னா நாத்திகவாதம் என்று பேர் இதற்கு. இதுக்கு இன்னொரு பேர் பொருள் முதல் வாதம்னு பேர். பொருள் முதல் வாதம்னு ஏன் அதுக்கு பேருன்னா, கண்ணுக்கு நேராக தெரியக்கூடிய பொருள், பருப்பொருள்கள் மீது மட்டும்தான் இவர்களுக்கு நம்பிக்கை உண்டு. கண்ணுக்கு தெரியாத விஷயத்தை இவர்கள் என்ன பண்ணுவதில்லை, ஏற்றுக்கொள்வது இல்லை. அதனால இவர்களுக்கு அளவுக்கு வந்து ஒன்னே ஒன்று மட்டும்தான், காட்சி பிரமாணம் மட்டும்தான் அவங்க எடுத்துக்கொள்கிறார்கள். கருதல் பிரமாணத்தை எடுத்துக்கொள்வது, இது இருந்ததுன்னா அது இருக்கும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை அவங்க எடுத்துக்கொள்வதே இல்லை. எனக்கு நேரம் நான் பார்த்தேன்னா நான் ஒத்துக்கொள்வேன் அப்படிங்கிற கருத்து கருத்துடையவன் உலகாயுதன். உலகாயுதத்திலே மேலை நாட்டு உலகாயுதம், கீழ் நாட்டு உலகாயுதம்னு ரெண்டு இருக்குன்னு சொல்லுகிறார்கள். இதுல நமக்கு கீழ் நாட்டு உலகாயுதம் என்று சொல்லப்படுவது பிரகஸ்பதி உண்டாக்கி கொடுத்ததாகிய உலகாயுதம். அதாவது போகன், போகி அப்படின்னாலே இந்திரன் அர்த்தம் தெரியுமா? போகி பண்டிகைன்னு சொல்லுகிறோம் இல்லையா, அது என்னைக்கு கொண்டாடுறோம்?
பொங்கலுக்கு முன்னாடி தை தைக்கு முன்னால் கடைசி நாள்.
பொங்கலுக்கு முதல் நாள், மார்கழி மாசம் கடைசி நாள் போகி பண்டிகைன்னும். அது போகுவதனாலே போகி அது. ஆனா அதை வச்சு நம்ம பார்க்க என்ன உரை சொல்கிறார்கள்னா, போகி மீன்ஸ் போகம்ங்கிறது தமிழ் சொல்ல, அப்ப எப்படி அது நுகர்ச்சி தானே தமிழ் சொல். அப்போ போகி என்பது வடமொழி சொல்லு. அப்போ போகி பண்டிகையினால இந்திரனை கும்பிட்ட திருவிழான்னு பேர் வச்சுக்கிட்டாங்க நம்ம ஆட்கள் அதுக்கு. ஆனா போகினா இந்திரன். அவன் எப்போது போகத்துல இந்திர உலகம்ங்கிறது எதுக்கு இருக்கு? நம்முடைய நல்வினையை கழிப்பதற்குரியது தானே. அந்த இந்திரன் என்ன பண்ணிட்டா, ஒரு ஒரு இந்திரன் ஏதோ ஒரு இந்திரன் என்ன பண்ணிருக்கான், இந்திரலோகத்துக்கு போறதுக்கு பிறகும் தவம் செய்யறதுக்கு போயிருக்கான் அவன். இது என்ன சொர்க்கம்னு ஒரு கதை, அதை பத்தி நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். கல்கியோடைய கதை ஒன்று, இது என்ன சொர்க்கம்னு பேர், நல்லா இருக்கும். சொர்க்கத்தில் இருக்கிற ஒரு ஆளுக்கு சொர்க்கம் பிடிக்காது அவருக்கு. எப்போ பார்த்தா சொர்க்கத்தில் அவருக்கு ஏன்னா இந்த எப்போ பார்த்தாலும் இந்த சொர்க்கம் ஒரே மாதிரி தான் இருக்கு, இங்கே ஒன்றும் நல்லா இல்லை, காப்பி இல்லாத சொர்க்கம் ஒரு சொர்க்கமாயா அப்படின்னு எழுதி. பிச்சையர் ஹோட்டலில், மயிலாப்பூரில் பிச்சையர் ஹோட்டலில் பண்ணுவாங்களே வெங்கடே வெங்காய கொத்து, இந்த அமர தேவர்களுக்குன்ற அந்த அமுதத்தை அது காலில் கட்டி அடிக்கணும் அப்படின்லாம் பேசிப்பார் மேலே இருந்து அப்படின்னு எழுதியிருப்பார் கற்பனை பண்ணி. நியூஸ் பேப்பர் இல்லாத இதை சொர்க்கம் ஒரு சொர்க்கமாயான்னு சொல்லிட்டு அற்புதமாக எழுதியிருப்பார். ரெண்டு பேரும் இங்கே உலகத்தில் இருந்தவங்க ரெண்டு பேரும் சொர்க்கத்தில் சந்திச்சுக்கிட்டு பேசிக்கிற மாதிரி இருக்கும் அதில். அப்போ அவர் என்ன சொல்லுவார், சிவசிவா ராமராமா அப்படிம்பாரு. உடனே தப்பு தப்பு சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது மேலுக்கு என் கணத்தில் போட்டுக்கிறேன், இது ரெண்டையும் சொல்லி சொல்லி தானே சொர்க்கத்துக்கு பாழாப்பட சொர்க்கத்துக்கு வந்து சேர்ந்துருக்கேன், இங்கேயே சொல்லி இல்லை வேற எங்கே போக போறலாம், அதில் வேலை வேலை வேற ஏதாவது சொல்லிக்கலாமா, சொர்க்கத்துலேருந்து வெளில போகிறது வேற சொல்றதுக்கு வழி இருக்கா பாருங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இல்லை காட்சி அமைச்சிருப்பார் கல்கி இதுல. அதுபோல இந்திரன் என்ன பண்ணுகிறான், அந்த சொர்க்கலோகத்தில் உள்ள நுகர்ச்சிகளை விரும்பாமல் முக்தி பேறு வேண்டி அங்கிருந்து தவம் செய்ய போயிடுறான். இதனால சொர்க்கலோகத்துடைய அடிப்படை ரூல்ஸையே மீறுறான் என்று பிரகஸ்பதியாகிய தேவகுரு என்ன பண்ணார், கடவுள்லாம் ஒன்றும் கிடையாது, தவங்கமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, சந்தோஷமா இன்ப நுகர்ச்சி அனுபவித்துக் கொண்டு வாழ்வதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அவனுக்காக ஒரு சாஸ்திரம் பண்ணி கொடுக்குறார். அதுக்கு தான் நாஸ்திக சாஸ்திரம் அப்படின்னு பேர். விளக்க முடியுதுங்களா? இது ஒரு புராண விஷயம். அதையே பின்பற்றி கொண்டு அந்த நாஸ்திக சாஸ்திரம் உண்டாயிட்டுன்னு சொல்லுகிறார்கள். விளக்க முடியுதுங்களா? அதனால இந்த உலகாயதன் மதத்தை நம்முடைய அருணந்தி பெருமானார் முப்பத்தி ரெண்டு பாடல்களில் சங்கல்பம் செய்து கொள்கிறார். அதற்கு பிறகு அறுபத்தி மூணுல முப்பத்தி ரெண்டு கழிச்சு எத்தனைப்பா? முப்பத்தொன்னா முப்பத்தி ஒரு பாடல்ல அதை நிராகரணம் செய்து காட்டுகிறார். மொத்தம் அறுபத்தி மூணு பாட்டு இந்த உலகாயதன் மதத்துக்கு மட்டுமே இருக்கு. அதனால இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு போல் இருக்கு. அதுக்குள்ள எவ்வளவு போக முடியுமோ நம்ம போவோம். மிச்சத்தை நம்ம அடுத்த வகுப்புகளில் பார்ப்போம். சாப்பாடு வந்துட்டா? சரி. இந்திர புரோகிதன் இயம்பும் ஒரு நூலின் தந்திரம் எனாது அறிவினோடு அருள் இல்லாமல் சந்தனை புயத்து மணமாலைகள் தயங்க உந்தி உலகத்தில் உலகாயதன் உரைப்பான் என்று சொல்கிறார். உலகாயதன் சொல்ல தொடங்குகின்றான் என்று சாமி ஆரம்பிக்கிறார். உலகாயதன் என்பவன் நாத்திகவாதி, கடவுள் இல்லை என்று சொல்லுகின்றவன். அவன் கடவுள் இல்லை மட்டும்தான் சொல்றானா, நல்வினை தீவினையே கிடையாதுங்கிறான். நீ நல்லது செஞ்சா அவனுக்கு நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா அவனுக்கு கெட்டது நடக்குங்கிற கொள்கையோட அவனுக்கு கிடையாது. முக்திக்கு சாவுக்கு பிறகு வாழ்க்கை, அந்த மரணத்துக்கு பின்பான சொர்க்க போக நரக முக்தி அனுபவங்கள்லாம் கிடையவே கிடையாது அப்படிங்கிறது அவரோட கொள்கை. இருந்தா காட்டுமா, அவ்வளவுதான்.
ஆகாயமே இல்லை.
ஆ ஆகாயமா உங்களுக்கு கிடையாது, நான்கு பூதம் தான்.
ஆகாயமே இல்லை.
இதுதான் இந்த உலகாயுதவாதம். அவனை பத்தி சுவாமி அறிமுகப்படுத்துறான் நமக்கு. இந்திர புரோஹிதன், புரோஹிதன்னா குருநாதன், தேசிகன்னு அர்த்தம். வாத்தியார்னு சொல்லிக்கிறாங்கல்ல, இப்ப வாத்தியார் வாத்தியார் வந்துட்டாரோ இல்லையா அப்படின்னு கேட்கறாங்கல்ல, இந்த பண்ணி வைக்கிறவர், சடங்கு பண்ணி வைக்கிறவர், குருக்கள் அப்படிங்கிறாங்க.
குருக்கள் இப்போ சாமி சாமி வந்துட்டாரா?
அதான் புரோஹிதன். புரோஹிதம் பண்றதுக்கு ஒரு புரோஹிதத்துக்கு போயிட்டு இருக்கேன் அப்படிமான விவேக்கு, ஒரு புரோஹிதத்துக்கு போயிட்டு இருக்கேன், வந்துடுறேனே, வந்து உங்களை பாத்துக்கிறேனே மண்ண அந்த கையை ரெட்டப்பாலத்திட்ட விழுந்ததே அதை கண்டு அந்த புரோஹிதன் இன்னும் சடங்கு சம்பிரதாயம் செஞ்சு வைக்கக்கூடிய குருநாதன், தேசிகன் அர்த்தம். இந்திரனுக்கு குரோ புரோஹிதன் யாரு? பிரகஸ்பதி. இவர் தான் நவகிரகங்கள்ல ஒருத்தர். இவர் பிரகஸ்பதி நவகிரகங்கள்ல ஒரு சாய கிரக பதவி பெற்றிருக்கிறார். ஜூபிட்டர்னு பொறுக்கு இல்லையா, அதுதான் அவர் தான். அவர் பெரியவர் இருக்கிறதுலே அவர் தான் அப்படிங்கிறதுனால இந்த தேவர்கள் பெரியவங்க, தேவர்களுக்கெல்லாம் குருநாதருங்கும் பொழுது எல்லாருடைய அவர் பெரியவர் இல்லையா, அதனால பெரிய கிரகமா அவரை வச்சுட்டாங்க போல் இருக்கு. அது ஒரு வாயு கிரகம் தான், தெரியும் இல்லையா? இருக்கிறதுலே பெரிய கிரகம் எது? ஒன்பது கோள்கள்ல ஜூபிட்டர் தான், வியாழன்.
அதை இங்கே கண்ணு வெறுங்கண்ணாலே பார்க்கலாம் தெரியுமா? ஆனால் ஜூபிட்டர்னு நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அது கொஞ்சம் டெலஸ்கோப் சின்னதாக வச்சுக்கிட்டீங்கன்னா கூட அதில் அட்லீஸ்ட் அதை பார்க்கலாம். தன்னுடைய தினைக்கும் வானத்தில் தெரியும், வியாழன்னு தெரியும். ஆண்டாள் பாடுறாங்களே, வியாழன் உறங்கி வெள்ளி எழுந்ததுன்னே பாடுறாங்க. தினமும் நைட்டில் ஜூபிட்டரும் தெரியும், சேட்டனும் தெரிவார், சனியும் தெரிவார். வெறுங்கனால நமக்கு இன்னாருதான்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாது, ஸ்டார்ஸ் போலே இருக்கிறதுனால. ஆனால் கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள் தான் அதெல்லாம். அதுபோல் அந்த வியாழன் அவர் இந்திர புரோகிதன் இயம்பும் ஒரு நூல், அவரால் சொல்லப்பட்டதாகிய நாத்திக நூல். தந்திரம் எனாது, அவனை மயக்குவதற்கு செஞ்ச தந்திரம் என்பதை உணராமல்னு அர்த்தம். அவன் போக வாழ்க்கை வாழக்கூடாது, சாரி அவன் தவ வாழ்க்கை வாழக்கூடாது, போக வாழ்க்கை வாழணும் என்பதற்காக இந்திர புரோகிதன் செய்த தந்திரம் தான் இந்த நாத்திகன் என்பது, நாத்திக நூல் என்பதை உணராமல் அறிவினோடு அருள் இல்லாமல், தொடக்கத்திலே சொல்லிட்டார் அறிவில்லாத பசங்கன்ட்டார். ஆரம்பிக்கும் போதே சாமி இல்லைன்னு ஆரம்பிச்சாரு. உனக்கு அறிவும் இல்லை, பெருமானுடைய அருளும் கிடையாதுன்ட்டார். அறிவினோடு அருளில்லாமல் சந்தனை புயத்து மணமாலைகள் தயங்க, சந்தனம் முதலான பெர்ஃப்யூம்ஸ்லாம் பூசிக்கொள்வது, ஜாலியாக இருக்கிறது லைஃப் இல்லையா? அது அதுக்காக பெர்ஃப்யூம் போடுறது தப்பு கிடையாது. பெர்ஃப்யூம் போட்டுக்கிட்டு சாமியை கும்பிடணும். பெர்ஃப்யூம் சாமிக்கு கொடுக்கணும் இல்லையா? சாமிக்கே பெர்ஃப்யூம் போடணும்ல. இந்த மாதிரி இல்லாமல் நம்ம மட்டும் போட்டுக்கிட்டு சந்தோஷமா வாழ்றதுக்கு கேட்குறாருல, கஸ்தூரி கமல் சார்ந்து பணித்தரல வேண்டும், கடலாக காரோணம் எவி இருந்தீரே, கரிவிரவும் மெய்ப்பரும் முப்போதும் வேண்டும்னு கேட்கிறாரு. காற்றறைய கடும் பரிமா ஒன்று ஏறுவது வேண்டும் பாடுறார். அதனால சந்தனை புயத்து மணமாலைகள் தயங்க, நல்ல வாசனை மிகுந்த மாலைகளை அணிந்து கொண்டு அலங்காரம் பண்ணிக்கொண்டு, உந்தி உலகம், அவனுக்கு உலகம் எல்லாம் என்னவா? உந்தி வயிறு இல்லையா? அது உந்தி உலகம்னு சொல்றதை விட என்ன உருவகம்னு பெண்களுடைய கொப்பூழ் என்று சொல்லு. இந்த பெண் இன்பம் மட்டும்தான் அவனுக்கு உலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய உலகாயதன் அர்த்தம். உந்தி உலகத்தில் உலகாயதன் உரைப்பான். அப்படி உலகாயதனாகி நாத்திகன் பேச தொடங்குகின்றான். அதான் அந்த பாட்டுடைய கருத்து இல்லைங்குதா? அடுத்த பாட்டு போலாமா? என்ன சொல்லுகிறார்? அவன் சொல்றான், எங்களுக்கு அளவையெல்லாம் கிடையாது சார், என் கொள்கையை சொல்றான் கேளுங்க. ஈண்டு அளவை காட்சி மணமாது இரு மூன்றாய் வேண்டும், அனுமானம் முதல் ஆன பல வேண்டா, பூண்ட பொருள் பூதம் அவை புகழ் கடின மண் சீதம் தீண்டறிய வெம்மை சலத்தினோடு தேர்வே சொல்லுகிறான். அவன் சொல்றான், பிரமாணம் என்பது காட்சி பிரமாணம் மட்டும்தான். அதான் ஈண்டு அளவை காட்சி, அந்த இடத்துல கமா போட்டுக்கணும் நம்ம, அதோட நிறுத்திக்கணும் அந்த பாட்டை. ஈண்டு அளவைங்கிறது உங்களுக்கு என்னதுதான்? காட்சி தான். அந்த காட்சி உங்களுக்கு எத்தனை வகைப்பட்டது? ஆறு வகைப்பட்டது. மனமாது இரு மூன்றாய் வேண்டும். மானத காட்சி, அதான் ஐயக்காட்சி. மானத காட்சிங்கிறது எப்படி வரும்? ஐயக்காட்சி, வாயில் காட்சி, இதை படிச்சிருக்கோம், அளவையில படிச்சிருக்கோமே.
தெய்வ காட்சி.
ஐயக்காட்சி, வாயில் காட்சி, விகற்ப காட்சி, அன்னுவய காட்சி, எதிரேக காட்சி, திரிவு காட்சி. எழுதுனீங்களா? எல்லாம் எழுதணும், இல்லைன்னா மறந்து போடும்.
இதுலயும் எழுதுங்க, தப்பு இல்லை. ஐய ஐய காட்சி, வாயிற்காட்சி, விகற்ப காட்சி, அன்னுவய காட்சி, உடன்பாட்டு காட்சின்னு அர்த்தம். எதிர்வேக எதிரேக காட்சின்னு எதிர்மறை, திரிவு காட்சி. இப்படியாக அறுவகை காட்சிகள் இருக்கு. இந்த அறுவகை காட்சிகள்ல இருந்து நம்ம எந்த காட்சி கொள்ளுவோம்? நமக்குள்ள காட்சி என்னது?
ஐயக்காட்சி
சவிகற்ப காட்சி, சாரி நிர்விகற்ப காட்சி. நிர்விகற்ப காட்சி பிளஸ் யோக காட்சி இல்லையா? யோக காட்சி. இதெல்லாம் நமக்குரிய உண்மையான காட்சிகள் நம்ம சொல்லுவோம். இந்த அறுவகையான காட்சிகளால தெரியப்பட்ட பொருள் தான் உண்மை பொருள் என்பது அவனுடைய கொள்கை, உண்மை உலகாயதனுடைய கொள்கை. விளக்குதா? மனமாதி இரு மூன்றாய் வேண்டும். அந்த காட்சி எப்படி இருக்குமா? மானதம் முதலான காட்சிகள்ல மூவகை அறுவகை காட்சியாக இருக்கிறதுன்னா இந்த காட்சியை பற்றியெல்லாம் நமக்கு விளக்க வேணாம், நமக்கு நேரம் கிடையாது அதெல்லாம் விளக்கிறதுக்கு. உங்களை விளக்கணும்னா அளவை அப்படின்னு நம்ம ஒரு தனி தலைப்பு பேசியிருக்கோம். என்னோட சிவதீபன்கிற யூடியூப் சேனல்ல இருக்கு, அதில் எல்லாமே கிடைக்கும். அனுமானம் முதல் ஆன பல வேண்டா. இது இல்லாம மொத்தம் அளவைகள் நிறைய இருக்கு. நம்ம அதுல பத்து அளவைகளை தொகுத்து கூறுவோம். பத்துல மூணு தான் நம்ம எப்போதும் எடுத்துக்கொள்வோம். என்னென்ன?
காண்டல் கருதல்.
வெரி குட். காண்டல், கருதல், உரை இல்லையா? காட்சி பிரமாணம், அதாவது பிரத்யக்ஷ பிரமாணம்னு சொல்லுவோம். அடுத்தது அனுமான பிரமாணம், அடுத்தது உரை பிரமாணம், உரையால் அளவைன்னு சொல்லுவோம். அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை சார் அப்படின்ட்டான். அனுமானம் முதலான பல வேண்டா பூண்ட பொருள் பூதமவை. பூதங்கள் மொத்தம் எத்தனைன்னு சொல்லுகிறான். பூதங்கள் எத்தனை? பூதங்கள் எத்தனைன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? அஞ்சு.
ஐம்பது
அவனுக்கு அஞ்சு கிடையாது.
நான்கு தானே?
அதனுடைய தன்மையினால சொல்லுகிறான். புகழ் கடின சீதம் தீண்டறிய வெம்மை சலத்தினோடு சேர்வே. இது நாலுதான் பூதம்தான். கடினம்ங்கிறது எந்த எந்த பூதத்தினுடைய இயல்புங்க? மண்ணை எப்படி சொல்றீங்க? அதெல்லாம் எங்க இருக்கு? உண்மை விளக்கம். Very good. மண் கடினமாய் தரிக்கும் வாரி குளிர்ந்தே அப்படின்னு பாட்டு இருக்கு இல்லையா? அதான் மண் கடினம். அப்போ புகழ் கடின, புகழ்னா புகழ்ச்சிக்குரிய மண்ணு. அப்புறம் சீதம், சீதம்னா குளிர்ச்சின்னு அர்த்தம். சீதம்னா குளிர்ச்சி. தீண்டறிய வெம்மை தொட்டு பார்க்க முடியாதாகி ஹீட். சலத்தினோடு சேர்வே, சலம்னா சலன, சாரி சலனத்தினோடு சேர்வு. சலனம்னா அசைதல், காத்து, அது திரட்டி சலித்து ஒன்றாக்கும் நம்மளே. அதுதான் இப்படியாக இருக்கக்கூடிய நான்கு வகை தான் பூதங்கள். மிச்சம் ஒன்றை விட்டாச்சு. ஆகாயன்னு ஒன்றதை பற்றி அவன் பேசவே இல்லை, இருக்கா இல்லைன்னு தெரியல. ஆகாயத்தை பற்றி என்ன பேசுகிறான் என்பதை நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம். இதோட வகுப்பு நிறைவு செய்து கொள்வோம் இல்லையா? இரண்டு மணிக்கு நெஞ்சு விடு தூதா, ரெண்டு மணிக்கு நெஞ்சு விடு தூது இருக்கு. இருப்பவர்களை இருந்து கேளுங்க. எல்லாம் திருவுமதி ஏற்றுக்கொண்டு செல்லுங்க.
ஐயா சுபக்கம் வச்சிருக்காங்க. ஐயா ஐயா சுபக்கம் வகுப்பு வச்சிருக்காங்க.
ஆ யாரு?